கடலில் கிடைத்த 11 கிலோ தங்கம். பெண்களை தொந்தரவு செய்யும் நபர்கள் போலீசார் விடுத்து அறிவித்தல். தமிழர் பகுதியில் உள்ள கடற்கரையில் சடலமாக மீட்கப்பட்ட ஆண், பரபரப்பு சம்பவம். இலங்கை வந்த வெளிநாட்டு தம்பதியின் கொடூரமான செயல். மரண தண்டனை விதிக்கப்பட்ட துமிந்த சில்வா தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை. கனடாவில் பரிதாபமாக உயிரிழந்த ஈழத்தமிழ் இளைஞன். யாழில் மதுபான சாலையில் வன்முறை கும்பலின் அட்டூழியம். முள்ளிவாய்க்காலில் முன்னாள் போராளிகள் சொன்னது என்ன? மனம் திறந்தார் சத்தியமூர்த்தி.
கற்பிட்டி பத்தலன் குண்டுவ கடற்பகுதியில் 11 கிலோ 300 கிராம் நிறையுடைய தங்கத்துடன் சந்தேக நபர்கள் மூவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கம் 28 கோடி ரூபாவிற்கும் அதிக பெறுமதியுடையது என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 40க்கும் 45க்கும் இடைப்பட்டவர்கள் என்றும் கற்பிட்டி பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். கற்பிட்டி பத்தலன் குண்டுவ கடற்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான டிங்கி இயந்திர படகு ஒன்றினை கடற்படையினர் சோதனை செய்தனர். இதன்போதே குறித்த இயந்திர படகில் தங்கம் கடத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இதன்போது குறித்த தங்கத்தை பறிமுதல் செய்த கடற்படையினர் அந்த இயந்திர படகில் பயணித்த மூவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் குறித்த தங்கம் கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் இயந்திர படகு ஒன்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கம் என்பன மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் கடற்படையினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். சம்மாந்துறையில் உள்ள பகுதிகளில் அதிக ஒலி மற்றும் ஒலி எழுப்பும் மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் பயன்படுத்தும் நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டியில் பிரத்யேக வகுப்புகள் ஆரம்பிக்கும் போது அல்லது முடிவடையும் போது பெண் பிள்ளைகளுக்கு தொந்தரவு செய்யும் நபர்கள் பற்றிய தகவல்கள் தெரிந்தால் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்திற்கு தகவல் வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விடயம் தொடர்பில் தகவல் தருபவரின் ரகசியம் பாதுகாக்கப்படும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்மாந்துறை போலீஸ் நிலையம் 0672260222 எண்ணை தொடர்பு கொண்டு குறித்த நபர்கள் பற்றிய தகவலை அறிவிக்குமாறும் கேட்டுள்ளனர்.
திருகோணமலையில் உள்ள சமுத்திராகம கடற்கரை பகுதியில் ஆணொருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் திருகோணமலை ஆண்டங்குளம் அசோக மாவத்தையைச் சேர்ந்த 53 வயதான ரம்பண்ட முடியன் சலோஜு அஜித் பிரசன்ன என தலைமையக போலீசாரினால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. தற்போது சடலம் திருகோணமலை பொது வைத்தியசாலையின் பிரேத பரிசோதனை அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக திருகோணமலை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு சுற்றுலா விசாவில் இலங்கை வந்துள்ள வெளிநாட்டு தம்பதியொன்று மிகவும் மோசமான செயலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. காலி உணவட்டுவன பிரதேசத்தில் சுற்றுலாவில் ஈடுபட்டிருந்த தம்பதியையும் அவர்களின் நாயையும் குறித்த வெளிநாட்டு தம்பதி கொடூரமாக தாக்கியுள்ளனர். குறித்த வெளிநாட்டவர்கள் செல்லும் போது நாய் குரைத்தமையினால் கோபமடைந்த நாயையும் வீட்டு உரிமையாளரையும் தாக்கியுள்ளனர். இது தொடர்பில் கேட்கச் சென்ற நாயின் உரிமையாளரை கற்களால் தாக்கியதால் அவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் கராப்பட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்கியதன் பின்னர் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் உக்ரைனிகள் என அந்த தம்பதி கூறிவிட்டு சென்றுள்ளனர். இந்த சம்பவம் முழுமையான காணொலியாக பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சிறைச்சாலை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் கொலை குற்ற தண்டனை கைதியான துமிந்த சில்வாவின் உடல்நிலையை மதிப்பிடுவதற்கு மருத்துவ குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்கு தெரிவித்துள்ளார். சிறைச்சாலை திணைக்களத்தின் வேண்டுகோளின் பேரில் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தால் அமைக்கப்பட்ட இந்த குழு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சில்வாவிற்கு தொடர்ந்து பராமரிப்பு தேவையா என்பதை மதிப்பீடு செய்யும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மதிப்பீடு எதிர்வரும் நாட்களில் நடைபெறும் என்றும் அதன் அறிக்கை சிறைச்சாலை திணைக்களத்திற்கு சமர்ப்பிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை துமிந்த சில்வாவிற்கு தனி கழிப்பறை வசதி வழங்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகளையும் திசாநாயக்க மறுத்துள்ளார். சில்வாவின் வளாகத்தில் நடாத்தப்பட்ட முன்னைய சோதனைகளில் கைத்தொலைபேசிகள் அல்லது பிற தடை செய்யப்பட்ட சாதனங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். கனடாவில் தமிழிளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. வவனியா வீரபுரத்தைச் சேர்ந்த ஜேக்கப் நெவல் திலக்சன் என்ற இளைஞரே உயிரிழந்துள்ளார். கனடாவில் கார் கதவு திறக்கப்படாமையால் அதிக நேரம் மூச்சு திணறல் ஏற்பட்டு குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞர் வவனியா வீரபுரத்தைச் சேர்ந்தவர் எனவும் கனடாவில் வசித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள மதுபான சாலை ஒன்றில் நுழைந்து வன்முறை கும்பல் ஒன்று தாக்குதல் நடாத்திய அதிர்ச்சி சிசிடிவி காணொலிகள் வெளியாகியுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவமானது கடந்த மாதம் 31ஆம் திகதி இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ் நகரில் உள்ள மதுபான சாலை ஒன்றிற்குள் கருப்பு துணியால் முகத்தை மறைத்துக் கொண்டு வாள்களுடன் வன்முறை கும்பல் ஒன்று நுழைந்துள்ளது. இதன்போது குறித்த மதுபான சாலையில் மது அருந்திக் கொண்டிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் சிசிடிவி காணொலிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய 30 வருட போராட்டம் இந்த முள்ளிவாய்க்கால் இறுதியோடு முடிவுக்கு வருகின்றது என முன்னாள் போராளி சூசை எங்களிடம் தெரிவித்தார் என யாழ்போதன வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், 2018ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் திகதி முள்ளிவாய்க்காலில் முக்கிய போராளிகளான சூசை, பானு, சொர்ணம் ஆகிய மூவரையும் சந்தித்தோம். தன்னுடைய 30 வருட போராட்டம் இந்த முள்ளிவாய்க்கால் இறுதியோடு முடிவுக்கு வருகின்றது எனவும், ஐக்கிய நாடுகள் முகவர்கள் வருகின்ற போது இந்த ஆயுதங்களை கையளித்துவிட்டு நான் போகப் போகின்றேன் என சூசை எங்களிடம் தெரிவித்தார். இருப்பினும் ஏனையவர்கள் இறுதிவரை போராடப் போவதாக தெரிவித்தனர். எனக்கு 2009க்கும் 2024க்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. முள்ளிவாய்க்காலை உணர்வுபூர்வமாக கடமை செய்த இடமாகத்தான் பார்க்கின்றேன். அதை கூறி எனக்கு ஒரு பதவியோ அல்லது ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ள விருப்பமில்லை. முள்ளிவாய்க்கால் இடம்பெயர் வைத்தியசாலையில் பணியாற்றிய ஒவ்வொரு நாட்களையும் மறக்க முடியாது. உடையார்கட்டு வைத்தியசாலையில் பணியாற்றிய போது ஒரு தாதியர் செல் விழுந்த உடனேயே கண்முன்னாலே இறந்து போனவை மறக்க முடியாத ஒரு சம்பவம். அத்துடன் முள்ளிவாய்க்காலின் கடைசி 3 நாட்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத வடு என தெரிவித்துள்ளார்.